இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரிவு 16(4)(a) தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்கான இந்த கோரிக்கையை முன்னிட்டு நாங்கள் தொடர்ந்து பல இயக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறோம். ஆனால் இதுவரை தமிழ்நாடு அரசு அதை நிறைவேற்றவில்லை. அது சார்ந்து தமிழ்நாடு அரசு அனைத்து துறை SC/ST பணியாளர் கூட்டமைப்பின் சார்பிலே இங்கே பல்வேறு துறைகளினுடைய பொறுப்பாளர்கள் ஒருங்கிணைப்பாளர்களாக கலந்து கொண்டு அடுத்த கட்ட இயக்க நடவடிக்கைகளை நாங்கள் பேசி விவாதித்து முடிவு செய்திருக்கிறோம். அதை இந்த செய்தியாளர் மன்றத்திலே பத்திரிகையாளர்கள் முன்பாக அறிவிப்பதற்கு இங்கே நாங்கள் வருகை தந்திருக்கிறோம். இதிலே வருகை தந்திருக்கின்ற அனைத்து பத்திரிகையாளர்களையும் வருக வருக என்று கூட்டமைப்பின் சார்பிலே வரவேற்கின்றோம். தமிழ்நாடு மாநில அரசு பணிகளில் பணிமூப்பை வழங்குகின்ற அனைத்து சமுதாயத்தினருக்கும் உரிய பிரதிநிதித்துவத்தை வழங்குகின்ற அந்த பணிமூப்பை வழங்குகின்ற 200 ரோஸ்டர் முறை என்பது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் வாயிலாக ரத்து செய்யப்பட்டுவிட்டது. இதன் காரணமாக 2003ஆம் ஆண்டிலிருந்தே பணிமூப்பை பெற்றிருந்த அனைவரும் மதிப்பெண் அடிப்படையிலே அவர்களுடைய பணிமூப்புகள் எல்லாம் மாற்றம் செய்யப்பட்டுவிட்டன. இந்த மாற்றத்தின் காரணமாக அதிக அளவில் SC/ST பிரிவினர்கள் அனைவரும் பின்னிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். அதன் காரணமாக தங்கள் பெற்றிருந்த பதவி உயர்வுகளை இழந்து பதவி இறக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மாத ஊதியத்தில் ரூபாய் 20,000 ரூபாய் வரை இழப்பை சந்தித்து குறைவான ஊதியத்தை பெறுகின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதை தடுத்து நிறுத்திட வேண்டி சமூக நீதி அரசை நாங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்ட 16(4)(a) நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கையை வைத்திருக்கிறோம். நாங்கள் அரசு செயலாளர்கள், முதன்மை அரசினுடைய தலைமைச் செயலாளர், மதிப்புக்குரிய மாண்புமிகு தமிழக முதல்வர் என அனைவரையும் சந்தித்து கோரிக்கையை சமர்ப்பித்திருக்கிறோம். அதே போன்று பல மாநாடுகள், கோரிக்கை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் நாங்கள் நடத்தி அரசுடைய கவனத்தை ஈர்த்திருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆதிதிராவிட நலக்குழு உயர்நிலை கூட்டத்திலே இந்த 16(4)(a) நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேறும் என்று உறுதியளித்திருந்தார்கள். ஆனால் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அவர் உறுதியளித்தவாறு அந்த சட்டம் நிறைவேற்றப்படவில்லை. இந்த 200 ரோஸ்டர் முறையை நிறுத்தம் செய்வதற்காக வழக்கு தொடுத்தவர்கள் தமிழகத்தில் இருக்கின்ற பிசி, எம்பிசி பிரிவினர்கள் தான். அவர்கள் SC/ST பிரிவினர்கள் இழந்திருக்கின்ற பணிமுப்புகளை எல்லாம் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக இரண்டாவது பணிமுப்பை பெற்றிருந்த ஒரு எஸ்சி இந்த மதிப்பெண் அடிப்படையிலே மாற்றியமைக்கப்பட்ட பிறகு அவர் 200 இடத்துக்கு மேலாக தள்ளப்பட்டு விட்டார். ஆறாவது இடத்தை பணிமுப்பிலே பெற்றிருந்த ஒரு எஸ்சி 500-600 இடங்களுக்கு மேலாக தள்ளப்பட்டிருக்கிறார். ஆகவே தமிழ்நாடு அரசில் SC/ST மக்களுக்குரிய பிரதிநிதித்துவம் இல்லாமல் போயிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறோம், அதை நடைமுறைப்படுத்துகிறோம் என்று சொல்லுகின்ற நமது அரசு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு 16(4)(a) நடைமுறைப்படுத்துவதற்கு ஏன் குழு அமைத்திருக்கிறது என்பது எங்களுக்கு ஏமாற்றமாக இருக்கிறது. இந்த இப்போது அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த குழு 200 ரோஸ்டர் முறையை மீண்டும் ஆய்வு செய்வதற்கான குழுவாகவே அமைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கும் SC/ST பிரிவினருக்கு இடஒதுக்கீட்டில் பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்குகின்ற நடைமுறைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இது வேறு, அது வேறு. SC, BC, MBC பிரிவினர்கள் இந்த 200 ரோஸ்டர் முறை நிறுத்தப்பட்டு விட்டதால் நாங்கள் பாதிக்கப்பட்டு விட்டோம் என்று ஒருவர் கூட இதுவரை கோரிக்கை வைக்கவில்லை. இதிலே முழுதுமாக பின்னடைவை சந்தித்திருப்பவர்கள் SC/ST பிரிவினர்கள். ஆக சமூக நீதியை SC/ST பிரிவினருக்கு இந்த அரசு வழங்கிட வேண்டும். இதிலே எந்த சட்ட சிக்கலும் இல்லை. ஆனால் தமிழ்நாடு அரசு இந்த குழுவை அமைத்து SC/ST பிரிவினரை திசை திருப்புகிறது. ஆகவே அதை நிறுத்திவிட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நேசிக்கின்ற, பாதுகாக்கின்ற, மதிக்கின்ற இந்த அரசு உடனடியாக இந்திய தமிழ்நாடு மாநில அரசு பணிகளில் பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை வழங்குகின்ற 16(4)(a) நடைமுறைப்படுத்திட வேண்டும். உடனடியாக அரசாணை வழங்கிட வேண்டும். பதவி இறக்கங்களையும் ஊதிய இழப்புகளையும் பெற்றிருக்கின்ற SC/ST பிரிவினருக்கு தக்க நிவாரணம் வழங்கிட வேண்டும் என்பதை இந்த பணியாளர் கூட்டமைப்பின் சார்பிலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இதனால் எந்த சட்ட சிக்கலும் இல்லை. இந்த 200 ரோஸ்டர் முறை மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சி எடுத்தால் அதுதான் சட்ட சிக்கலாக அமையும். ஆகவே தற்பொழுது 2017ஆம் ஆண்டிலிருந்தே இந்த முறை நிறுத்தப்பட்டு விட்டிருக்கிறது. 2003ஆம் ஆண்டிலிருந்தே பதவி உயர்வுகள், பதவி பணிமூப்புகள் அனைத்தும் மறு நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆகவே SC/ST பிரிவினர்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு உறுதியளித்தவாறு எங்களுக்கு இதை உடனடியாக சட்டமாக்கி தர வேண்டும். நாங்கள் தொடர்ந்து தமிழ்நாடு அரசினை கவன ஈர்ப்பு வாயிலாக பல்வேறு இயக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறோம். தற்பொழுது ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். நாங்கள் வருத்தத்திலே இருக்கிறோம். ஆகவே தொடர்ந்து இந்த கோரிக்கை நிறைவேறும் வரை இந்த இயக்க நடவடிக்கைகள் தொடரும். இந்த சட்டம் தமிழ்நாட்டிலே அருகாமை மாநிலங்களிலே இருப்பதைப் போல இந்த சட்டம் நிறைவேற்றப்படும் வரை இந்த கூட்டமைப்பு தொடர்ந்த போராட்டங்களை செய்யும். அதற்கான முடிவுகளை இங்கே நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். அனைத்து மக்களையும் சந்திப்பது இது முழுக்க முழுக்க பொதுமக்கள் சார்ந்தது. இதை அரசியல் கட்சிகளும் இயக்கங்களும் எடுக்க வேண்டிய இந்த பிரச்சனையை தமிழ்நாட்டிலே ஏன் என்று எந்த கட்சிகளும் எந்த இயக்கங்களும் எடுக்கவில்லை என்பது எங்களுக்கு அதுவும் ஏமாற்றமாக இருக்கிறது. ஆனாலும் அரசு பணியாளர்களாகிய நாங்கள் தொடர்ந்து இதை மக்களிடம் கொண்டு செல்வோம். இதை நிறைவேற்றும் வரை இந்த போராட்டம் நிற்காது. ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக அதை நிறைவேற்ற வேண்டும் என்று கூட்டமைப்பின் சார்பிலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
மாறி உட்காருங்க, அப்பதான்.
மறுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த உயர் உச்ச நீதிமன்ற ஆணை வந்ததுக்கு அப்புறம் இந்த லிஸ்ட்டை வந்து ரோஸ்டர் லிஸ்ட்டை வந்து மறுசீரமைத்திருக்காங்க. அந்த லிஸ்ட் என் கையில இருக்கு. இந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஜென்ரலா வந்து 100 இடங்களில் 18% நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் உண்மை. ஆனால் இந்த பதவி உயர்வுகள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த 100 இடங்கள்ல ஒருத்தர் கூடமா பட்டியல் இனத்தவர் வரவே இல்லை. அதுதான் உண்மை. அதே போல இரண்டாவது இடத்திற்கு வர வேண்டிய பட்டியல் இனத்தவர் இந்த சுழற்சி முறையை மாற்றி அமைத்ததால் எங்க போயிட்டாங்க, கிட்டத்தட்ட 140வது இடத்துக்கு போயிட்டாங்க. அப்படின்னா என்னன்னா, ஒரு சீஃப் இன்ஜினியரா ஆக வேண்டிய ஒரு பட்டியல் இனத்தவர் கிட்டத்தட்ட 140வது இடத்துக்கு போறப்ப அவருக்கு என்னென்ன மறுக்கப்படுகிறது, சீஃப் இன்ஜினியர் பதவி என்பது மறுக்கப்படுகிறது. அவர் கடைசி வரை ஓய்வு பெறும் வரை அசிஸ்டன்ட் இன்ஜினியராகவோ இல்லை ஏஇ ஸ்கொயராகவோ தான் இருக்க முடியும். இது இந்த பிடபிள்யூடில கொடுத்த அந்த மறுசீரமைக்கப்பட்ட இந்த டேபிள் ஆகும். ஸோ ஆக இது வந்து பட்டியலின மக்கள் பதவிங்கிறது வந்து பிரதிநிதித்துவத்தை தான் நம்ம கொடுக்குது. ஒவ்வொரு கேடர் வைஸ், அந்த தொகுப்பு வைஸ், அதுல அவர்களுடைய பிரதிநிதித்துவம் இடம்பெற வேண்டும். ஆனால் இந்த சட்டத்தை பிரகாரம் என்னன்னா, பட்டியல் இனத்தவர்கள் அனைத்து தொகுப்புகளிலும் அனைத்து கேடர்களிலும் பிரதிநிதித்துவத்தை மறுக்கப்படுகிறது. அதற்காக தான் இந்த 16/4A நடைமுறைப்படுத்தப்பட சொல்லியிருக்கிறது. ஆனால் தமிழக அரசு பட்டியலின மக்களுக்கு எதிராகவே இதை செயல்படுவது போல எங்களுக்கு தெரிகிறது. ஏனென்றால் அரசியலமைப்பு சட்டத்தால் நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டத்தின் மீது அதை இன்னொரு குழுவை வைத்து அதை திருப்பி அதை ஆய்வு பண்ணுவது என்பது கேலிக்குரியதாக இருக்கிறது. ஆகவே தமிழக அரசு இதை இந்த குழுவை கைவிட்டு விட்டு உடனடியாக 16/4A அமல்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாகும்.
தமிழ்நாடு அரசில் பணிபுரியும் பட்டியலின அரசு ஊழியர்களுக்கு உச்ச நீதிமன்ற தீர்ப்பால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு 200 பாயிண்ட் ரோஸ்டர் முறையில் பணி நியமனங்கள் செய்யப்படுகிறது. ஆனால் அதே 200 பாயிண்ட் ரோஸ்டர் முறையில் பதவி உயர்வுகளும் வழங்கப்படுகிறது. ஆனால் அதை எதிர்த்து துறையில் ஒருவர் வழக்கு தொடுத்த காரணத்தினால் உச்ச நீதிமன்றத்தில் மதிப்பெண் அடிப்படையில் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியிருப்பதால் அது சென்ற அரசிலேயே அந்த தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பு அதை எதிர்கொள்ள சக்தி இல்லாமல் IAS அதிகாரிகள் போன்ற மூத்த அதிகாரிகளே அந்த தீர்ப்பை அலட்சியப்படுத்தி நடைமுறைப்படுத்துகிற பணிகளை மேற்கொண்டார். அதன் பிறகு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 2021 பதவியேற்ற உடனேயே இதில் உள்ள பிரச்சனைகளை 200 பாயிண்ட் ரோஸ்டரில் உள்ள பிரச்சனைகளை முழுவதுமாக தெரிவித்து சட்டமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் மூலமாக சட்டமன்ற குழு தலைவர் சிந்தனை செல்வன் அவர்கள் ஏறக்குறைய 4க்கு மேற்பட்ட தடவைகளில் சட்டமன்றத்தில் அந்த கோரிக்கையை முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாம SC/ST உயர்நிலை கூட்டத்தில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை வைத்துக் கொண்டே முதல்வர் அவர்கள் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே 16 ஏவுக்கான 4 ஏவுக்கான அரசாணை வெளியிடப்படும், அந்த மசோதா தாக்கல் படும் என்ற அறிவிப்பை அறிவித்திருந்தார். ஆனால் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் அந்த அறிவிப்பு ஏதும் வராத காரணத்தினால் மிகப்பெரிய ஏமாற்றத்தை பட்டியலின ஊழியர்கள் சந்தித்திருக்கிறார். அரசு பட்டியலின மக்களுக்கு எதிராக இருக்கிறதா என்பதை எண்ணி பார்க்கிற வகையில் அந்த கோரிக்கைகள் இடம்பெறவில்லை. இன்னும் சொல்ல போனால் 200 பாயிண்ட் ரோஸ்டர் முறையில் கதிரவன் குறிப்பிட்டதை போல இரண்டாம் நிலையில் உள்ள ஒரு பொதுப்பணித்துறை என்ஜினியர் 164வது இடத்துக்கு சென்றிருக்கிறார். ஆனால் அரசு பணிகளில் ரோஸ்டர் முறை என்பது BC, MBC, SC, ST என்று மதிப்பெண் அடிப்படையில் தான் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அந்த ரோஸ்டர் முறையில் அதற்கேற்ற மாதிரி தான் தகவல் தயாரிக்கப்பட்டு இது அப்பாயின்மெண்ட் வழங்கப்படுகிறது. ஆனால் குறைந்த மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய ரிசர்வேஷன் வரக்கூடிய ஒருவர் எப்படி உயர்ந்த மதிப்பெண் பெற முடியும் என்பது கேள்விக்குறியாதான் இருக்கிறது. ஆனால் இது சமூக நீதிக்கு எதிரான ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பை களைவதற்காக, அந்த தீர்ப்பினுடைய சாராம்சத்தை அதில் உள்ள களைவதற்காக 16 பிரிவு 4A அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு 16(4)(a) நடைமுறைப்படுத்தினால் SC/ST ஊழியர்களுக்கு பிரச்சனைகள் சால்வாகும் என்கிற அடிப்படையில் முதல்வரிடத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டது.
அந்த கோரிக்கையின்பால் ஏறக்குறைய 5 கட்ட போராட்டத்தை அறிவித்து 4 கட்ட போராட்டத்தை நிறைவு செய்திருக்கிறோம். முதல் கட்ட போராட்டமாக அனைத்து அரசு அலுவலகங்களிலும் துண்டறிக்கைகள் வழங்கி இந்த கோரிக்கையினுடைய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். இரண்டாம் கட்டமாக மாண்புமிகு முதல்வர் அவருடைய கவனத்தை ஈர்க்கிற வரையில் 8 மண்டலங்களில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். நான்காம் கட்டமாக அனைத்து மாவட்ட ஆட்சியரிடமும் மனு அளித்து அதை முதல்வருக்கு அனுப்பியிருக்கிறோம். நான்காம் கட்டமாக ஒரு நாள் பட்டினி போராட்டத்தை வள்ளுவர் கோட்டத்தில் நடத்தியிருக்கிறோம். அந்த பட்டினி போராட்டத்தில் அனைத்து கட்சி தலைவர்களையும் அழைத்தோம். அனைவரும் வந்தார்கள், அதற்கு ஆதரவு தெரிவித்தார்கள். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பேசுகிற போது இந்த கோரிக்கை அரசால் ஏற்கப்பட்டு விட்டது, எனவே இந்த மசோதா கூட்டத்தொடரிலே அறிவிப்பு வெளிவரும், எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நன்றி பாராட்டு கூட்டத்தை நடத்துங்கள் என்று அறிவிப்பு செய்துவிட்டு வந்தார். ஆனால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அந்த கோரிக்கை மசோதா இடம்பெறாத காரணத்தால் மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்தித்திருக்கிறோம். அடுத்த கட்டமாக இன்றைக்கு அனைத்து கூட்டு நடவடிக்கை குழுக்களில் இடம்பெற்றுள்ள 100 சங்கங்களையும் அழைத்து அடுத்த கட்ட போராட்டத்தை என்னவாக தீர்மானிப்பது, எப்படி கொண்டு செல்வது என்பது கூட்டத்திற்காக தான் இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதன் ஊடாக இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கிறது. நாங்கள் பத்திரிகையின் வாயிலாக மாண்புமிகு முதல்வரை வேண்டுகோள் வைக்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த கூட்டத்தொடரிலேயே 16/A அரசாணையை வெளியிட வேண்டும், சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். 4 மாநிலங்களில் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது. ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் நடைமுறையில் இருக்கிறது. சமூக நீதியை பேசக்கூடிய, பெரியாருடைய கருத்தியலை பேசக்கூடிய, முத்தறிஞர் அறிஞர் கலைஞருடைய கருத்தியலை பேசக்கூடிய அவருடைய வாரிசான மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த திட்டத்தை, இந்த கோரிக்கையை நிறைவேற்றாமல் இருப்பதே எங்களுக்கு ஏமாற்றம் தான். ஆக இந்த பத்திரிகை வாயிலாக அந்த கோரிக்கை நிறைவேறும் என்று எண்ணுகிறோம். ஏமாற்றத்தை அளிக்க மாட்டார்கள் என்று எண்ணுகிறோம். தேர்தல் வரக்கூடிய இந்த நேரத்தில், சட்டமன்ற தேர்தலை சந்திக்கக்கூடிய இந்த நேரத்தில் பட்டியலின அரசு ஊழியர்கள் மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர்கள் எல்லாம் அரசுக்கு நமக்கு எதிராக இருக்கிறார்களோ என்கிற ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த குழு அமைப்பதற்கு பதிலாக இந்த குழு 27 ஜீவோ நம்பர் போட்டு 11/6/2027 அன்று ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழு அமைத்திருக்கிறார். அந்த குழு 200 பாயிண்ட் ரோஸ்டரில் என்ன இருக்கிறது, அதில் எவ்வாறு பாதிப்பு ஏற்படுகிறது என்பதை சொல்வதற்கு மட்டும்தான். ஆனால் பட்டியலின ஊழியர்களுக்கான பாதிப்பை அதை நிவர்த்தி செய்ய முடியாது.
ஆக பட்டியலின ஊழியர்களுக்கான பாதிப்புகளை களைய வேண்டும் என்று சொன்னால் அரசியலமைப்பு சட்டம் நாங்கள் இல்லாத கேட்கல, அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கிறது தான் கேட்கிறோம். அரசியலமைப்பு சட்டத்தில் இடம்பெற்றுள்ள 16 பிரிவு 4A சிறப்பு சட்டமாக சட்டமன்றத்தில் இயற்றி அதன் மூலமாக பதவி உயர்வை பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கையாக இருக்கிறது. ஐந்தாம் கட்ட போராட்டத்தை ஏறக்குறைய 10,000 பேரை திரட்டி, மத்திய மாநில அரசு ஊழியர்களை திரட்டி ஐந்தாம் கட்ட போராட்டம் கோட்டையை நோக்கி பேரணி என்கிற வகையில் அதை நாங்கள் வடிவமைத்திருக்கிறோம். அதனுடைய ஆலோசனை கூட்டம் தான் இன்று நடைபெறுகிறது. இந்த பத்திரிகை வாயிலாக முதல்வருக்கு சரியான தகவலை செய்து அளித்து கொடுத்து பட்டியலின ஊழியர்களின் அரசு ஊழியர்களின் பாதுகாப்பை பாதுகாக்கிற வகையில் அரசியலமைப்பு சட்டம் 16 பிரிவு 4A உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் தேர்தலில் மிகப்பெரிய பாதிப்பை இந்த கூட்டணி ஏற்படுத்துகிற வகையில் ஒரு கருத்தாக்கம் இருக்கிறது என்பதை இந்த பத்திரிகை வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவிப்பார் என்ற நம்பிக்கையில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகிறோம். நன்றி, வணக்கம்.